குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்ம எல்லாரும் மாறணும். நமக்குள்ள இருக்கிறது ஒரு சாயல், பாவ சாயல் இருக்கு. அந்த பாவ சாயல் இருந்து நம்ம பரிசுத்தருடைய சாயலுக்கு மாற்றணும். அப்போ பாவ சாயலோடு நாம் இருக்கும்போது பிதாவாகிய தேவனால என்ன முன்குறிக்க முடியாது. இப்போ நீங்க ஒரு பிளாட் வாங்குறீங்கன்னு சொன்னா அந்த பிளாட்ல, அந்த தெருவில், அந்த ஊர்ல உங்க பிளாட் மட்டும் இருக்காது, நிறைய பிளாட்டுகள் இருக்கும். அப்ப நீங்க அந்த பிளாட்டை வாங்கி அந்த பிளாட்டு உங்க பேர்ல எழுதும் பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த வீட்டை சுற்றிலும் ஒரு வேலியை நீங்க போடுறீங்க இல்லைங்களா? ஏன்? மற்றவங்க பிளாட்டுக்கும் என்னுடைய பிளாட்டுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கணும், அல்லது என்னுடைய பிளாட்டுக்கு நான் ஒரு எல்லையை நான் குறித்து வச்சு இது என்னுடைய பிளாட் என்பதை நான் புரிஞ்சு கொள்வதற்காக நான் அதை போட்டு வைக்கிறேன் இல்லைங்களா? அதே போல தான் தேவன் உலகத்துல எவ்வளோ ஜனங்கள் இருந்தாலும் தேவன் அவருடைய பிள்ளைகளை அப்படிதான் வேலி அடித்து அவர் காத்து கொள்கிறாரு. மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் விளங்கப்படுத்துவதற்காக. அப்ப அதுல முதல்ல ஒரு காரியத்தை பார்த்தோம். அது என்ன காரியம்னு சொன்னா, முதல்ல நம்மளை அவர் முன் குறிக்கிறார். ஆமென். முன் குறிக்கிறது எதுக்காக? எனக்காக, இந்த குடும்பம் எனக்காக, இந்த மகன் எனக்காக, இந்த மகள் எனக்காக. இந்த தெருவில் நிறைய வீடு இருக்கு, ஆனா இந்த பிள்ளையினுடைய வீடு எனக்காக அப்படின்னு சொல்லி தேவன் நம்மளை முன்குறிக்கிறாரு. அதை குறித்து போன வாரம் ஃபுல்லா நம்ம தியானிச்சிருக்கிறோம். பார்க்காதவங்க யூடியூப்ல இருக்கு, நீங்க பார்த்து கொள்ளுங்க. இப்போ முன்குறிக்கிறாரு. ஆமென். அப்படி தேவன் உங்களையும் என்னையும் முன்குறித்தபடினாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் இங்க வந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆமென். அப்ப நீங்க நானும் எல்லாரும் பிதாவாகிய தேவனால முன்குறிக்கப்பட்டவங்க. அப்ப அதற்கான காரியங்கள் எல்லாம் நம்ம விளக்கமா பார்த்தோம். கடைசியா பார்த்த காரியம் என்னன்னு சொன்னா, எதற்காக முன் குறித்தாருன்னு சொன்னா, குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்ம எல்லாரும் மாறணும். நமக்குள்ள இருக்கிறது ஒரு சாயல், பாவ சாயல் இருக்கு. அந்த பாவ சாயல் இருந்து நம்ம பரிசுத்தருடைய சாயலுக்கு மாற்றணும். அப்போ பாவ சாயலோடு நாம் இருக்கும்போது பிதாவாகிய தேவனால என்ன முன்குறிக்க முடியாது. அப்ப அந்த பாவ சாயல் என்னை விட்டு நீங்க போகணும்னு சொன்னா நான் பரிசுத்தரின் சாயலுக்கு ஒப்பாக மாறணும். அதுக்காக பிதாவாகிய தேவன் கோடான கோடி ஜனங்கள் இருந்தாலும் உங்களையும் என்னையும் அவர் முன் குறித்திருக்கிறார்.